பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உலக புகழ்பெற்ற அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் மூன்று கோடி ரூபாய் செலவில் வெள்ளி ரதம் செய்யப்பட்டுள்ளது. தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமையில் வெள்ளித்தேர் வெள்ளோட்டத்தை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு துவக்கி வைத்தார். பிறகு சேகர்பாபு மற்றும் தருமபுரம் ஆதீனம், Madurai Adheenam, வேளாக்குறிச்சி ஆதீனம், தொண்டை மண்டலம் ஆதீனம், திண்டுக்கல் சிவபுர ஆதீனம், ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் மற்றும் மயிலாடுதுறை எம்பி சுதா, பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், தொழிலதிபர் ஜெயராமன் ஐயர் உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் அமைச்சர் சேகர்பாபு பேசுகையில், தமிழகத்தில் ஆன்மீக ஆட்சி நடக்கிறது என்றார்.
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்குக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மாத்திரம் தமிழகத்திலே முப்பத்தி நான்கு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெறுகிறது என்றால் இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்று சொல்லாமல் வேறு எந்த ஆட்சி என்று சொல்ல முடியும்? இந்த ஆட்சியை பொறுத்தளவில் புதிதாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலில் சொந்தமாக இருக்கின்ற அறுபத்தி ஐந்து தங்க ரதங்களும் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. அதேபோல் வெள்ளி ரதங்கள் எண்பத்தி நான்கும் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட ஐந்து தங்க ரதங்களில் பெரியபாளையம் திருக்கோயிலில் ஆறு கோடி ரூபாய் செலவில் தங்கரதம் புதிதாக செய்து தரப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி வந்த பிறகு அறிவிக்கப்பட்ட ஒன்பது வெள்ளி ரதங்களில் திருத்தணி அருள்மிகு தணிகை முருகனுக்கு சொந்தமான அந்த வெள்ளி ரதம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டு பக்தருடைய நேர்த்திக் கடனுக்கு தற்பொழுது செலுத்தப்பட்டிருக்கின்றது. மரத்தேர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, தேர்களை பாதுகாக்கின்ற கொட்டகை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பல நூறு கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள் என்று மாத்திரமல்ல, திருக்கொட்டகையிலும் திருத்தேர்களும் உருவாக்குகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நம்முடைய தருமபுர ஆதீனம் அவர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்டது முதல் தொடர்ந்து எங்களுக்கு பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அவருடைய வழிகாட்டுதல் படி ஆதீனங்களுடைய மனம் சிறிதும் கோணாமல் நிச்சயமாக இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து பயணிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Madurai Adheenam பேசுகையில் மத்திய அரசுடன் மாநில அரசு இணக்கமாக இருக்க வேண்டும் என்றார்.
பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதை விட புண்ணியம், அதை விட புண்ணியம். ஆன்மீகம் அரசியல் ஒன்றாக கலந்து எங்கள் குருநாதர் தலைமை குருமணி எங்கள் தவமணி குருமகா சன்னிதானத்துடைய அருளாட்சி. நான் பொற்காலம் படித்திருக்கிறேன். நேரம் பார்த்ததுமே இந்த தருமை ஆதீனத்துக்கு நான் அடிமை. இந்த கோயிலுக்கு வந்து நாற்பது ஆண்டுகள் ஆகுது. சன்னிதானம் அழைத்தார்கள். சேகர் பாபு, அவர் பேர் சேகர் பாபு, என்னுடைய பழைய பேர் பகவதி பாபு. பகவதி பாபு சேகர் பாபு ஏன் சேர்ந்திருக்கிறோம்? தேவிக்கு கொடுக்கிற அந்த பாபு ஒரே அமுக்கள் இருக்காங்க. ஐயா சொன்னார்கள், ஆன்மீக அரசு அதை எல்லா சன்னிதானங்களையும் ஒன்று கொண்டு ஒரு சன்னியானத்துக்கு ஒரு சன்னியானம் கூடாது, எல்லா சன்னியானத்தையும் ஒன்று கொண்ட பெருமை காய் வேண்டி அறநிலையத்துறை அமைச்சருக்கு தான் உண்டு. நாலு மணிக்கு பார்த்து ஆணையெல்லாம் இணை ஆணையம் கொடுத்தாரு, துணை ஆணையம் கொடுத்தாரு, புனிதியுடன் கொடுத்தாரு. தொடர்ந்து நிறைய கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். மிக சிறப்பான முறையிலே நம்முடைய தளபதி நம்முடைய அருமை சகோதரர் உதயநிதி வெள்ளம் ஏற்பட்ட போது வெள்ளத்துக்குள்ளெல்லாம் பூந்து விட்டுவார். அண்ணா சொன்னாரு, ஏழை செய்து காட்டுகிறார்கள் பாபு. ஏன்னா அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த ஆட்சியை மத்திய அரசோடு ஒரு இணக்கமா போகிறது பைசாவை பாரதத்தோடு நல்ல மனுஷன், நல்ல பிரம்மச்சாரி, அகில உலகம் அவரை பாராட்டு. அவரு கொஞ்சம் நைட்டா அதையும் அவர்களுக்கு சொல்லி வாழ்க்கை தொடரணும். இந்த மாதிரி ஆதியங்களுக்கெல்லாம் இணக்கமாக எனக்கு அவருக்கும் பைத்தியம் பண்ணிட்ட அனுபவம். ஐயோ, தொலைக்காட்சி ஒன்றுன்னா ரெண்டுன்னு அடிச்சு விட்டாங்க. என்றைக்குமே தமிழை வளர்த்த ஆதீனங்கள் Madurai Adheenam பக்கத்தில் தேவார பாடசாலை. இது மாதிரி தேவார பாடசாலைகள் கைலாயத்தில் தான் நடக்கும். கைலாய பரம்பரையில் நடக்கிறது. சங்கீதம் சொல்லியிருக்கிறார்கள். தர்மபுரம் சாமிநாதன்னா இன்னைக்கு அகில உலகமும் அவர் பாட்டு கேட்குது. அதற்கு ஏற்பாடு செய்தவர் நம்முடைய தர்மபுரம் சன்னிதானம் அவர்கள். இதனை இரண்டு ஆதீன வித்வான் அதற்கு தண்டபாணி தேசிகர் அவர்கள் கலைஞருடைய ஆசிரியர். நினைவில் அவர் வந்த உடனே கலைஞர் முதல்வரான குருபக்தியை சொன்னேன். முதல்வரான உடனே தண்டபாணி தேசிகரை கூப்பிட்டு உடனே என்ன செஞ்சாரு, டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. உடனே சன்னிதானத்தை கொண்டாந்து காட்டிட்டு என்னட்டையும் காட்டினார். ஆக தர்மபுர ஆதீனமும் இன்னைக்கு ஐயா ரெண்டு பேரும் ஒன்று. இது அறியாத வாயில மண். அங்க எல்லாரும் ஒற்றுமையாக நம்முடைய தமிழர்கள் ஒற்றுமையில அதுக்கு காட்சி சாட்சி நம்முடைய இலங்கையிலாகும். ஆக இலங்கையிலே நம்முடைய நம்ம மத்திய அரசனை கேட்டுக்கொண்டிருந்ததாம் வீடு கட்டி கொண்டு தனி நாடு வேண்டும், எங்கள் தமிழர்கள் அங்கு நன்றாக வாழ வேண்டும் என்பதை மத்திய அரசுக்கும் ஐயா அவர்கள் சொல்லி எங்கள் ஆதீனத்துக்கும் நாடு கோயிலுக்கும் அவர்கள் ஐயா நல்ல ஒரு குத்தகை கொடுக்கலாம் என்பதில் நிலத்தை வெற்றி வெளியே நான் கலைஞருக்கு பல நேரம் இளம்பு பற்றி பிடித்த இளம்பு பற்றி அவளை போட்டு கலைஞருக்கு சொல்லி பார்த்து ஐயா சொல்லிட்டாங்க. ஐயா எனக்கு கொய்யா கொடுக்க மாட்டாங்க. அது அருமையாக அவர்கள் ஆளணும். அடுத்த ஆட்சி அவங்க மேலையும் நரேந்திர மோடி வரணும், கீழையும் ஐயா வரணும் என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்த்து. அதே நேரத்தில் பேச மாட்டேன். ஆக தமிழை வளர்த்தது ஆதீனங்கள் தான். ஏற்கனவே ஒரு ஒரு நாள் தான் நான் வந்து பழனியில ஐயாவோட நின்று உடனே மறுநாள் சொல்லுவோம் Madurai Adheenam டிஎம்கே சாமி ஆதித்தார்கள் போட்டுட்டாங்க. எல்லா கட்சிக்கும் பொதுமான ஆளுதான். நல்ல காரியங்கள் யாரும் செஞ்சாலும் நான் பாராட்ட வேண்டியதுதான். நம்முடைய முதல்வரை பாராட்டி, துணை முதல்வர் நேற்று வெள்ள நான் பார்த்து டிவி பார்க்கறதில்ல, வாட்ஸ்அப்பில் தான் போட்டிருந்தாங்க. துணை முதல்வர் வெள்ளத்திலாம் மிதந்து மிதந்து போனார்கள். அதனால ஒரு பாராட்டு. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்ய யாராலும் பாராட்ட கல்ல விட்டு இருந்தாலும் பட்டி விடுவேன், வாயால பேசுவான்னு பட்டி என சொல்லி இதெல்லாம் ஆதீனங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்து கிடைக்கும். அப்பர் சொ- சொல்லியிருக்காரு, என் கடன் பணி செய்து கிடப்பது. சன்னிதானம் என் பணி செய்தனால இது உயர்வாக இருக்கிறது. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். என் கடன் பணி மணி செய்து கிடப்பது என் இருக்காமல் பணி செய்து கிடப்பது என இருங்கள் என சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி.